ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னுடைய வீடியோல இன்ஸ்டாகிராம்ல நிறைய ஆண்கள் என்ன பண்றீங்க அப்படின்னா, மற்ற பெண்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குற விதமா கமெண்ட்ல வந்துட்டு என்னுடைய சைஸ் ஆஃப் பேனிஸ் வந்து 8 இன்ச் இருக்கும், 10 இன்ச்சு இருக்கும், யாருக்கெல்லாம் வேணும்னு ஏலம் விடுறீங்க. லைக் உண்மையிலேயே ஒரு பெண்ணினுடைய உடல் கூறுகள் பத்தின அவளுடைய சாட்டிஸ்பாக்சன் எதுல இருக்குன்னு தெரிந்த ஒரு ஆண் இது மாதிரி முட்டாள்தனமா ஒரு யோசனைகளோ இல்ல முட்டாள்தனமான இது மாதிரி கமெண்ட்டுகளோ போட மாட்டாங்க. நீங்க என்ன சைஸ்ல வேணாலும் வச்சுக்கோங்க, ஆனா ஒரு பெண்ணை கவர்ந்துட முடியாது. அது வந்து சாத்தியமும் கிடையாது. ஒரு முட்டாள்தனமான ஒரு sexual education உங்களுக்கு இருக்கிறதுனாலதான் நீங்க பார்க்கக்கூடிய போன் வீடியோஸ்ல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அவ்வளவு முட்டாள்தனமா இருக்கிறதுனாலதான் இது மாதிரி எல்லாம் யோசிக்கிறீங்க, இது மாதிரி பெண்களை நினைச்சுக்கிறீங்க. ஆக்சுவலி ஒரு பெண்ணை எமோஷனலா நீங்க பாண்டிங் கிரியேட் பண்ணா மட்டும்தான் அது சைஸ்ன்றது அங்க மேட்டர் கிடையாது. உங்க கூட அவ எமோஷனலி பாண்டிங்கா இருக்கணும். அவளுடைய உடல் கூறுகள்ல ஒரு ஆணுடைய ஆணுறுப்புன்ற விஷயமும் பெனிட்ரேஷன் நடக்கிறதும் இன்டர்கோர்ஸ் நடக்கிறதும் அவளை பிரெக்னன்சி ஆக்குறதுக்காக மட்டும்தான். அது தாண்டி அவளுக்கு எங்கெங்க உணர்வுகள் இருக்கு, எதே மாதிரியான தூண்டல்கள் தேவைப்படுது, எதே மாதிரியான அவளுக்கு ஆர்கசம் தேவைப்படுதுன்ற விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட ஒரு ஆணால இது மாதிரி கமெண்ட் பண்ண முடியாது. இது மாதிரி சைஸ் ஆஃப் பெனிஸ் தான் பெண்களுக்கு முக்கியம், அதுதான் அவங்கள சாட்டிஸ்ஃபைட் பண்ணுன்றத முட்டாள்தனமா தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே ஒழிஞ்சு அது உண்மை கிடையாது. நன்றி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.